Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாதுளம் பழம் எடுத்திருக்கிறோம். இந்த மாதுளம் பழத்தை தினந்தோறும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதோட கசகசா சிறிதளவுக்கு, தேன் சிறிதளவுக்கு சேர்த்து அப்படியே நீங்கள் ஜூஸ் மாதிரி நல்லா அரைச்சி அதை சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா மாதுளம் பழத்தை கூட வெறுமனாகவே நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி டெய்லியும் கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடலில் எல்லா உறுப்புகளுக்கும் இரத்த ஓட்டம் சீராக ஏற்படும். இதனால் உடல் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் முழுமையாக கரைக்கப்படும். மேலும் குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி அத்தனையுமே முழுமையாக சரியாகுங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா கருவுறுதலில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முழுமையாக சரி செய்யும். ஏன்னா கர்ப்பப்பை கோளாறுகளை முழுமையாக சரி செய்யக்கூடியது, ஜீரண சக்தியை அதிகரிக்கக்கூடியது இந்த மாதுளை பழம். மாதுளை பழத்தை டெய்லி நீங்கள் ஜூஸ் போட்டு, அதாவது கசகசா, தேன் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி படிப்படியாக குறையும். கண் கூட நீங்கள் பார்க்கலாங்க, சர்க்கரையின் அளவு படிப்படியாக குறைஞ்சி வரும். அதே மாதிரி கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு அருமருந்தாக விளங்குகிறது. ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா இது ஆண்குறிக்கு ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி ஆண்குறி நம்ம நினச்ச நேரத்தில் நல்ல துடிப்பாக இருக்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆண்குறியில் ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தவும் சரி, உடல் நல்ல இளமையாகவும் தாம்பத்தியத்தில் நல்ல இளமையோடு ஆண்குறியை வைத்து நீங்கள் தாம்பத்தியம் செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக இதை ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா முழுமையான பலன் என்பது சீக்கிரமாகவே கிடைக்கும்.